பாதைகள் எதுவானாலும் பாதங்களில் Thambu. L David Thamburaj, Thambu shoe company, திருச்சியிலிருந்து. குதிகால் வலி, வலியிலே வந்து குதிகால் வந்து வலிக்கும் நிறைய பேருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே கால்சியம் டெபாசிட் ஆகிருக்குன்னு சொல்லுவாங்க. குதிகாலில் வலி இருக்கும், ரொம்ப பெயினாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்பல் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எம்சிபி லைட் வெயிட்டு, நல்லா சாஃப்டாக இருக்கும். குதி வந்து மிதிக்கும் போது பார்த்தீங்கன்னா கால் வலி இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும், நடக்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி வண்டி ஓட்டுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கீழே குதியை வைக்கிறப்ப பெயின் இருக்காது, வழுக்காது. கீழே வந்து ரப்பர் ஷீட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டியும் லைனிங்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதாவது போட்டு நடக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தொந்தரவு இருக்காது, நாள் முழுக்க போட்டிருக்கலாம். சாதாரணமாக அந்த கால்சியம் டெபாசிட் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். டாக்டர்ஸ் வந்து தனியாகவே ரெக்கமெண்ட் பண்ணி போடுவாங்க, MCR போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தனியாக டிசைன் பண்ணியிருக்கிற மாடல் தான் இது. ரொம்ப நல்லா இருக்கும், கால் வலி குறையும் உங்களுக்கு. இந்த மாதிரி மாடல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்க எங்களுடைய website address Thambu shoe dot com. இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இதில் மாடல்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயம் வந்து இந்த குதிகால் வலிக்கு, அதுவும் போன் வளர்றவங்களுக்காக உள்ள ஒரு மாடல் வந்து இந்த மாடல் இப்போ போட்டிருக்கோம். உங்கள் சைஸு கரெக்டாக அந்த செப்பலுக்கு சூட் ஆகுமா அப்படின்னா அதிலே பார்த்தீங்கன்னாக்கா சைஸ் சார்ட் இருக்கும். உங்கள் கால் சென்டிமீட்டர் என்ன சென்டிமீட்டர், இருபத்தி நாலு சென்டிமீட்டர்னா இருபத்தஞ்சி சென்டிமீட்டர்னா, அதாவது கட்டை விரலிருந்து குதிகால் வரைக்கும் என்ன சென்டிமீட்டரோ அந்த சென்டிமீட்டருக்கு தகுந்த மாதிரி அளந்து செப்பல்ஸ் இருக்கும். இப்போ இருபத்தாறு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது எட்டாம் நம்பரா இல்லை ஒன்பதாம் நம்பரா அப்படியே பக்கத்துலேயே குறிச்சிருப்போம். அதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். சைஸ் ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் வித்தியாசம் இருந்தாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாது அப்படின்னா என்னுடைய WhatsApp NUMBER எழுபத்தி ஏழு சைஃபர் எண்பத்தொன்று நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு மாடல்ஸ் அனுப்பிச்சி வைப்போம். அந்த மாடல்ஸை பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இப்போ இந்த போன் வளர்றதுன்றது மட்டும் இல்லாமல் நார்மலாக வீட்டுக்குள்ளே செப்பல் போட்டுக்கிறதுக்கு எம்சிபி செப்பல், அதாவது ரொம்ப நேரம் நிற்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கால் வலி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், வெயிட்டே இருக்காது, ரொம்ப லைட் வெயிட்டு, ரொம்ப ஃப்ளாட்டு, ரொம்ப சௌரியமாக இருக்கும், நடக்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எங்கள் வெப்சைட்டில் போங்க, Thambu shoe dot com. உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், உழைப்பும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் கால் வலியும் நல்லா குறையும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க. உங்கள் ஊரில் இதே மாதிரி நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா பக்கத்தில் நீங்கள் வாங்கிக்கோங்க. சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா திருச்சியில் Thambu Shoe company எங்கள்கிட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நல்லா தான் அனுப்பிச்சி வைக்கணும். Thank you.